பிள்ளை சக்கரை பிள்ளை
ஆச்சி மழை விடாத போலாச்சு.
மழை விடாத. ஐயே
நல்லா இருட்டிட்டு வந்துட்டு மழை.
இங்கிட்டு வா.
ஆச்சி மழைக்கு இதமாக என்ன சாப்பிட்லாம் சொல்லுங்கள்.
பஜ்ஜி
போண்டா, வெங்காயம் போண்டா.
பஜ்ஜா என்னன்னு சொல்லுங்கள், சாப்பிட்லாம். கரண்ட்டு தான் போச்சா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் சரியான கனமழை, நல்லா கொட்டு கொட்டுன்னு கொட்டி வீசிட்டு இருக்கு.
ஆமாம்,
அதனால நாங்கள் இன்னைக்கு சூடு மழையை பார்த்தீங்களா? சரியான மழை காலையிலேருந்து. அதனாலதான் வந்து இன்னைக்கு சூடா வெங்காய போண்டா போட்டு சாப்பிடலாங்கிறதுக்காக நாங்கள் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். மழைக்கு இதமான வெங்காய போண்டா சூடாக வந்து போட்டு சாப்பிடலான்னு முடிவு பண்ணி தான் இப்போ எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். அது மட்டும் இல்லை, மகி இது வேற வந்துட்டாங்களா, சரின்னு சேர்த்து அவங்களுக்கும் சேர்த்து சுட சுட வெங்காய போண்டா போட்டு கொடுத்துடலாம்.
பாதி வெளியே
இப்போ எல்லாம் பார்க்கலாம் என்ன வெங்காய போண்டாக்கு என்னென்ன எடுத்து வச்சிருக்கோன்னு. நாங்கள் வீடு எடுக்கிற நேரமாக என்னமோ தெரியல, எப்போ பார்த்தாலும் கரண்ட் போயிடுது. மழை பெய்யறனால வந்து கரண்ட்டை ஆஃப் பண்ணிட்டாங்க.
மழை டைமில்
கரெக்டாக வீடியோ எடுக்க போகிற இடத்துல ஆஃப் பண்ணாங்க கரெக்டாக. இப்போ நம்ம கரண்ட் போனதோட தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஒன்றுமே தெரியல, இருட்டாக இருக்குது.
தெரியலையா? இப்படி கேட்டேன். ஆ,
ஆ
இந்த ஜானதை ஓப்பன் பண்ணு.
இந்த அட்டை பாக்ஸ் எடுத்து ஓப்பன் பண்ணுங்க, எனக்கு தெரியும். நான் இப்போ வெங்காய போண்டாக்கு வந்து என்னென்ன பொருள் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பச்சை மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பில்லை, இஞ்சி வந்து பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். அரிசி மாவு, மைதா மாவு, கரம் மசாலா, மிளகாத்தூள், வெங்காயம் பார்த்தீங்கன்னா நீட்டாக வாக்கில் வந்து ஒரு ஆறு ஏழு வெங்காயம் போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள், சால்ட், அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை வந்து பாத்திரத்தை சேர்க்கலாம். நல்லா உடச்சி விடணும். நல்லா வந்து வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி உடச்சி விட்டுறணும். அப்போ தான் ஒரு கிறிஸ்பியாக வரும். இப்போ வெங்காயத்தெல்லாம் நல்லா வந்து உடச்சி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி வச்சுக்கிற பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி, கருவேப்பில்லை, அது கூட வந்து இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா எடுத்திருக்கேன். கரம் மசாலா கொட்டிக்கலாம். மிளகாத்தூள் எடுத்துக்கிறேன்.
கழுத்து கழுத்து அவ்வளோ கழுத்து.
அது கூட அப்படியே வந்து பெருங்காயத்தூள்.
இப்போ வந்து தண்ணி சேர்க்காம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயத்துலேயே பார்த்திங்கன்னா தண்ணி விடும். அதனால நம்ம வந்து தண்ணி ஊற்றாமல் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி பனைஞ்சி விட்டுக்கலாம். ஆஹா, கரண்ட் வந்துருச்சு, ஜாலி.
கரண்ட் வந்துட்டு கரண்ட் வந்துட்டு
வெங்காயம் பார்த்தீங்கன்னா பசைய பசைய வந்து தண்ணி நல்லா ஊறும். அதனால நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக வந்து சால்ட் சேர்த்துக்கிறேன்.
ஏன் அவ்வளோ போட்டுருக்குற? ஏய்,
கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா டால்டா சேர்த்துக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அதுவும் இந்த டீ கடையிலலாம் செய்வாங்களே அந்த டேஸ்ட் கொஞ்சம் கிடைக்கும். வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிள்ளை எல்லாம் சேர்த்து நல்லா வந்து மசாலாலாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு தண்ணி ஊறுற அளவுக்கு. இப்போ வந்து அரிசி மாவும் மைதா மாவும் எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கால் கால் கப்பை எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது வந்து மைதா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக அரிசி மாவு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அதனால அவங்க வச்சிருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி மாவு மைதா மாவுலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். கொஞ்சமாக வந்து தண்ணி தெளித்து வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம், நிறைய இல்லை, சும்மா லைட்டாக தெளித்து விட்டுக்கலாம்.
உள்ள உட்காருங்க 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 உட்காருங்க.
இப்போ பாருங்கள், போண்டா ரெடி.
இதெல்லாம் எடுத்துருவான் பிரியா உள்ள.
இப்படியே பிடிச்சி நீ இது வந்து நிலாவுக்கு வச்சுக்க.
இதெல்லாம் உள்ள எடுக்கவா?
ஆ எடுத்துருங்க. யார் யாருக்கு வந்து போண்டா சுட்டு வேணும், யார் யாருக்கு பச்சையா வேணும்?
எனக்கு சுட்டு வேணும்.
நிலாவுக்கு துப்பாக்கி எடுத்துட்டு எல்லாரையும் சுட்டுருவோம்.
சுட்டு வேணுமா சுடாம வேணுமா? இங்க பாரு.
இங்க பாரு, மைய ஏதாவது சுட்டுறணும். அங்க வர, அங்க வர, இங்க வர, இங்க வர,
இப்படிதான் சுடுவோமா வேண்டாமா?
எல்லாருமே சுட்டுறணும். சரி, ஓகே, அவ்வளோ. இப்போ வந்து மாவெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ மாவெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா போண்டாவுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. நம்ம அடுத்து போய் எண்ணெய் ஹீட் பண்ணி சுட்டு எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா வெங்காய போண்டாவுக்கு வந்து எண்ணெயெல்லாம் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம வந்து மாவு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிருந்தோம். நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க.
அஞ்சு நிமிஷம், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் இருக்கும். கரண்ட் போச்சு.
காலையில
இல்லை, ஒரு பத்து நிமிஷம். கரண்ட் உண்மையாக போயிடுச்சு தாங்க, நான் போய் சொல்லலை. இப்போ வந்து தண்ணியில் வந்து கையை நினச்சிட்டு நம்ம உருண்டை பிடிச்சி போட்டுற வேண்டியதான்.
கரண்ட் போயிடக்கூடாது கடவுளே.
அவ்வளோதான். ம் அவ்வளோ நான் ரவுண்டாக பிடிக்கல, ஒரு நார்மலாக ஒரு அளவுக்கு.
ரவுண்டா அது ரவுண்டா அப்படி ரவுண்டா அப்படி பிரியா. ஆ ஆ
ஓகேவா? இப்போ வந்து நம்ம எண்ணெயில் வந்து சேர்த்துடலாம்.
ரவுண்டா அப்படி பிரியா. பொறுமையாக போடு.
போதும், அஞ்சு போதும். அதுக்கப்புறம் பாத்திரத்தை போட்டுக்கலாம், சிம்லேயே வச்சுக்கலாம். இப்போ பரட்டி போடுவோம்,
Wow, super super. பரட்டு வேணாம், சும்மா லைட்டாக திருப்பி விடு பிரியா, போதும்.
கிண்டி விடும். ஆ திருப்பி விடும். ஆ ஓகே.
நல்லா வெந்திருக்காச்சு,
ம்
கொஞ்சம் ஓட்டாச்சு.
ம்
இப்போ வந்து நம்ம வெங்காயம் போண்டா எடுத்துக்கலாம். போகிறோம். ரெண்டு வந்துட்டாச்சு. ஃபஸ்ட்டு போட்டது ரெண்டு, ஃபஸ்ட்டு ரெண்டு எடுத்துக்குவோம்.
ம்
கரண்டு வருது போகுது வருது போகுது.
பார்த்தீங்கன்னா வெங்காய போண்டா வந்து சூப்பராக வந்துருக்கு பாருங்க, உடையவே இல்லை, அழகாக வந்துருக்கு. அதான் லாஸ்ட்டு ஒரு அஞ்சு போட்டிருக்கோம், முடிஞ்சிட்டு. அதோட பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சூடாக அப்படியே டீயும் வந்து போட்டாச்சு, ரெடி ஆயிடுச்சு. வந்துட்டு ஆஹா, கரண்ட்டு போயிட்டு எத்தனை வாட்டி போகிறது ஒரு கரண்ட்டு.
கரண்டு போய் ஆமாம் ஆமாம். நல்லா வடிகட்டு பிரியா.
ஆ வடிகட்டிட்டான் நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா மழைக்கு இதமான வெங்காய போண்டா சுட சுட டீ ரெடி ஆயிடுச்சு. மழை விட்டு விட்டு அடிச்சுக்கிட்டு தான் இருக்கு, இன்னும் மழை உடலைங்க. சாப்பிடலாமா?
ஓகே.
வேண்டாம்னு வச்சேன். சரி உட்காரமா வேண்டாமான்னு தெரியாம தான் நின்னேன்.
ஏன் உன் டீ வேண்டாமா? உனக்கு போண்டா வேண்டாமா?
போண்டாடியா வேணும்டா, அதெல்லாம் யாரும் சொன்னது வேண்டாம்.
ஆ மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கு பாருங்க. என்ன அக்காவுக்கு தூக்கம் வருது, அக்காவுக்கு கொட்டா வருது.
மழை மழை வந்தாலே எல்லாரும் தூக்கம் வந்துடும்.
மழை டயத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கம் பயங்கரமா வரும்.
காலையில கண்ணே தூங்க முடியலை.
காலையில கண்ணே முழிக்க முடிய மாட்டேங்குது.
காலை
ஃபஸ்ட்டு போண்டா கொடு பிரியா எடுத்து. போண்டா சாப்பிட்டுட்டு அப்புறம் டீ குடிக்கணும்.
அப்போ என்ன டீ எடுத்து ஒதுக்கி வச்சிருந்தேன்.
இருக்கிறத விட்டுக்கிறேன், பணம்
ஃபர்ஸ்ட் போட்டதை விட லாஸ்ட் போட்டதான் நல்லா இருக்கு.
லாஸ்ட் நான் தான் போட்டேன்.
யார் கை பக்குவம் வச்சது?
என்னோட கை.
என்னோட கை பக்குவம்.
எடுங்க, எடுத்து சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சரி சாப்பிடுங்க.
அப்படியே டீ கடையில் போட்ட வெங்காய போண்டா மாதிரியே போட்டிருக்கோம்.
ம் எப்படி இருக்குது மகிபிது? எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்கும்.
நான் பன்னீர் தின்னு பார்த்துருவேன் சுடும்போது டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் காரமாக இருக்கடா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ஐயோ சுடுது பயங்கரமா.
எப்படிக்கா இருக்குது?
காரம். அம்மா நான் வயலுக்கெல்லாம் போகிறப்ப அந்த வெங்காய போண்டா வேண்டான்னு வேறு ஏதாவது கேட்பேன். சமோசா.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
அது வந்து உள்ளுக்குள்ளே மாவாக இருக்குன்ட்டு வேண்டாமா, இதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே நல்லா வெந்துட்டு
நல்லா வந்துட்டுல.
நம்ம தான் அதிகம் மாவு சேர்க்கலல்ல, இதுதான் கரெக்டு.
காரம்
லைட்டாக காரம்.
ம் மிளகா.
ஆ கொஞ்சம் காரமாக இருக்குது. ஆனால் நல்லா இருக்காண்ணா. அந்த காரமே டேஸ்ட்டாக இருக்குல்ல சாப்பிட்றதுக்கு.
தம்பி வேற வெங்காய போண்டாக்கு அழுகுறான்.
விக்கல் வருது எனக்கு.
ம்.
அது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சூப்பராக இருக்கு,
ம்.
சூப்பராக இருக்குது.
அம்மா
ஓ row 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 ரோ ஆறாரோ.
taste செம. மழைக்கு இதமான சூப்பரான வெங்காய போண்டா.
அப்பா ஐயோ விக்கல் வருதா.
அப்படியே கொட்டுது.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அப்படியே நிலனுக்கு ஒரு போண்டா, ஒரு அரை டம்ளர் டீ.
அம்மா விக்கல் வருது ஆனந்த். இஞ்சி சேர்த்துக்கிட்டா எனக்கு விக்கல் வருது ஆனந்து.
ஆ
நல்லதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. இதே சிக்கனு மட்டன்னா ஒன்றும் பண்ணாது.
ஐயோ இது எப்போவுமே இஞ்சி போட்டு
ஏன்க்கா? ம்
வியா அப்போ இது ஒரு வியாதி.
சாயம் குடித்தாலும் இந்த விக்கல்
எதில் இஞ்சி போட்டுருக்கு? இப்போ டீ இஞ்சி போட்டுருக்கீங்களா? இதில் இதில் ஆ போண்டா போடு.
போண்டால.
லைட்டாக அது லேசாக தான், ரொம்பவும் திங்கலைன்னா ஒரு வாய் தான் வச்சேன்.
மகி வந்துட்டா, மகி வந்துட்டா, உட்காந்து வா.
ம்.
டீயை ஊற்றி விடாத. அப்பா.
எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கா? ஆ.